Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த வாரம் வர சண்டே அன்னைக்கு முத்து படம் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா சன் டிவியில் போடுறாங்க. மதியம் மூணு மணிக்கு முத்து படம் போடுறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ தயவு செஞ்சு போயிட்டு அந்த படத்தை பாருங்க. ஸோ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இப்போ லோகேஷ் கனகராஜோடைய தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படம் வந்து ஒரு எல்சியூ மாதிரி வரப்போதா, இல்லை வேற ஏதாவது வித்தியாசமா வரப்போதா, இல்லை வந்து இது தளபதி செகண்ட் பார்ட்டா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக நம்ம பேசி ஆகணும். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தோட டைட்டில் வந்து கழுகு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்னு, அது வந்து நம்ம பேன் இந்தியா லெவலில் ரிலீஸ் பண்றதுனால ஈகிள்னு மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்ற ஒரு நியூஸ் வந்து. ஸோ இது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஆனா லோகேஷ் கனகராஜ் அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது விக்ரம் படம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து நைன்டீன் எயிட்டிஸ்ல வந்து விக்ரம் படம் பெருசா ஓடல. ஆனா அதே டைட்டில் வச்சு மீண்டும் கமலஹாசனுக்கு ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாரு. அதுமாதிரி ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னா கழுகு படம்ன்றது விமர்சன ரீதியாக ஒன்றும் பெருசா வரல. வசூலும் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற படங்களை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு பெரிய வசூல் இல்லை. ஸோ அப்போ அதே கழுகு டைட்டில் வச்சு ரஜினி சாருக்கு என்னால் ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் ஆறா அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டேலண்ட்ஸை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல இன்னொன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது இந்த படம் வந்து டைட்டில் வந்து இப்படி இருக்கு அப்படின்னும் போது தளபதின்ற டைட்டில் கூட வரலாம் அப்படின்ற மாதிரி சர்ப்ரைசிங்கா பார்த்தீங்கன்னாக்கா சில நியூஸஸும் வந்து எனக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமீபத்தில் இந்த படத்தோடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். நான் ரொம்ப நாளா சொல்லியிருந்தேங்க, என் சேனலை ஃபாலோ பண்றவங்க நல்லாவே தெரியும். இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா தளபதி செகண்ட் பார்ட்டா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, டைம் டிராவல் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாங்க, அதுக்கேற்ற போலதான் போஸ்டரும் வந்திருக்கு அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த படத்தோடைய ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இன்டர்வியூ பார்த்தாலே தெரியும், அவர் வந்து தளபதி படத்தை ரீமேக் பண்ணுன்றதுல துடியா துடிச்சுனுக்கு. அப்படி இருக்கிற மனுஷன் இந்த படத்தோட ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போதே அரவிந்த் சாமி கிட்ட வந்து பேசியிருக்காரு, மம்மூட்டி அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல தான் இப்போ நேற்றுக்கு வந்து ஒரு நியூஸ் வருது, சோபனா மேடம் இந்த படத்துல வந்து நடிக்க போறாங்க, அவங்க தான் இந்த படத்துல ரஜினி சாருக்கு பேரா வர போறாங்க, முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு தளபதி கூட்டணி மீண்டும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஏற்கனவே நம்ம அரவிந்த் சாமி இவரு மம்முட்டி அவர்கள்லாம் இந்த படத்துல இருக்கிறாரு அப்படின்னும் போது நமக்கு ஏற்கனவே பல டவுட் வந்தது. இப்ப சோபனா மேடமா சம்மந்தமே இல்லாம ஏன் கூட்டு வரோம், வேற ஆர்டிஸ்டே வா இல்ல, அப்ப கரெக்டா தளபதி படத்துல இருக்கிறவங்களே கரெக்டா தூக்கி வந்து உள்ள இந்த படத்துல இறக்குறாருன்னா மேபி இந்த படம் வந்து டைம் டிராவல் பண்ணி தளபதி படத்தோட கனெக்ட் ஆகுதோ என்னமோ, சீரியஸா எனக்கு தெரியல. இது வந்து என்னுடைய அனுமானங்கள் தான். அதே போல படத்தோட டைட்டிலே தளபதினு வந்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது ஈகிள் கழுகுன்னு டைட்டில் வச்சாலே இங்க விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்து செமக்கா காண்டாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசினுக்க நிலையில தளபதின்னு டைட்டில் வந்தாக்கா விஜய் ஃபேன்ஸோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் கிட்ட இருந்து ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.